Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆண் பெண் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா, அப்படி செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இவ்வுலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களுக்கும், அதாவது ஆண் பெண் அனைவருக்குமே வாழ்க்கையில் திருமணம் அப்படின்றதான் முக்கியமான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துகின்ற ஒரு விசேஷம். அப்பேற்பட்ட இந்த திருமணத்திற்கு நம்ம பொதுவாகவே ஒரு மாப்பிள்ளை பெண்ணு அப்படின்னு இருந்தால் ஜாதகம் பொருத்தம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து முடிவெடுப்போம். ஏன்னா அவங்க ஒற்றுமையாகவும் ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் ஒருவருக்கொருவர் ஒரு அந்யோன்யமாகவும் இருப்பதற்கு கண்டிப்பாக அந்த ஜாதக பொருத்தம் அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாங்களாம் ஜாதகமே பார்க்காம கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு. அது வந்து இது மூட நம்பிக்கை அப்படின்றது கிடையாது. இது மனிதர்களுக்குள்ள நம்பிக்கையில் ஒன்று தான் இந்த ஜோசியம், ஜாதகம் இதெல்லாம். அதை வந்து நம்புகிறவங்க இந்த பதிவை வந்து பாருங்கள். ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் ஆண் பெண் திருமணம் செய்யலாமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமணம் அப்படின்னா நம்ம வந்து பொருத்தம் பார்ப்போம். எதற்காக அந்த பொருத்தம் பார்க்கிறோம் அப்படின்னா, கணவன் மனைவி இருவரின் மகிழ்ச்சியான வாழ்க்கை, குழந்தை பிறப்பு, நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், பிரகாசமான அந்த எதிர்காலம் போன்றவை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து அந்த ஜோதிடர்கள் மூலமாக ஜாதகத்தை கொடுத்து நம்ம பொருத்தம் வந்து பார்ப்பது. அந்த ராசி, நட்சத்திரம், கிரக நிலையை பொறுத்து அவங்க கணிச்சு வந்து நம்ம கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, பொருத்தம் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இப்போ வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ஆண் பெண்ணுக்கு இருக்குது, ஒரு மாப்பிள்ளை பொண்ணுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து திருமணம் வந்து செய்யலாமா அப்படின்றது நம்ம ரொம்ப நாளாக நம்ம மனதில் இருக்கக்கூடிய கேள்வி. பொதுவாக நமது முன்னோர்கள் வந்து அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போது ஒரே ராசி மட்டும் இருந்து நட்சத்திரம் வேறு வேறாக இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து செய்யலாம். அது ஜோதிடர்கள் வந்து அவங்க கணிச்சு பார்த்துட்டு பொருத்தம் இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நட்சத்திரம் ஒன்றாக இருந்து ராசி வேறு வேறாக இருந்தாலும் அதற்கும் ஜோதிடர்கள் வந்து கணிச்சு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் அப்படின்றது பொதுவாக எந்த ஜோதிடருமே அதை வந்து பொருத்தம் இருக்குது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது கிடையாது, ஒரு சில ராசி நட்சத்திரங்களை தவிர. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வீட்டில் வந்து ஒரு ராசிக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு கிரக தோஷங்கள் அப்படின்றது மாறுபடும், வருடத்திற்கு வருடம் வரும். அல்லது அந்த ஏழரை சனி இதெல்லாம் வந்து நடக்கும். ஒரு ஜாதகக்காரவங்க அந்த வீட்டில் இருந்தாலே அதை வந்து நம்மளால் பொறுத்துக்கொள்ள முடியாது. அது ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் அப்படிங்கையில் அது வந்து சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துயரமாக இருந்தாலும் சரி, அந்த சனி தோஷங்களாக இருந்தாலும் சரி, இரண்டு மடங்காகும். இரண்டு ராசி இரண்டு நட்சத்திரங்கள் ஒரே மாதிரி ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் படக்கூடிய இன்பங்கள் வந்து நமக்கு ரெட்டிப்பான சந்தோஷம்தான். ஆனால் துன்பங்களும் பிரச்சனைகளும் ரெட்டிப்பானால் நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, ஒரே போராட்டமாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் நம்ம ஒரே ராசியில் பிறந்தவர்களின் குணநலன்கள் ஒன்றாக இருக்கும், பல விதங்களில் ஒத்துப்போகும் அப்படின்னாலும் அந்த எதிர்மறையான விஷயங்கள் ஒரு சில ராசி நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பிடிச்சது தான் முயல், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு இருப்பாங்க. அதே மனைவியோட ராசி நட்சத்திரம் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒன்றும் அங்கே வந்து அவ்வளோவா பிரச்சனை வராது. ஆனால் இருவருக்குமே அதே ராசி நட்சத்திரம் இருக்கும் பொழுது இருவருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து அவங்க வாழ்க்கையே பூகம்பமாக தான் இருக்கும், போராட்டமாகத்தான் இருக்கும். அதனால தான் நமது முன்னோர்கள் வந்து அந்த இரண்டு ராசிக்காரர்கள் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் திருமணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லி இருப்பதற்கான காரணம். இப்போது ஒரு வீட்டில் அவங்க கணவன் வந்து கொஞ்சம் கோபக்காரராக இருக்கிறாரு, மனைவியோட ராசி நட்சத்திரத்தை வந்து பொருத்தம் பார்க்கையில இவர் கோபக்காரர்னா இவர் இந்த பொண்ணு வந்து அமைதியானது, அதனால் அனுசரித்து போயிடும் அப்படின்றத பார்த்து தான் ஜாதகம் ஜோசியம்லாம் குறிப்பாங்க, பொருத்தம்லாம் குறிப்பாங்க. அதனால அவங்க வாழ்க்கை வந்து ஒருவர் வந்து கோவப்படும் பொழுது ஒருவர் அமைதியாக இருந்தால் அங்கே வந்து அவங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் இதுவே வந்து ரெண்டு பேருக்குமே ஒரே ராசி நட்சத்திரம் போது அந்த கோபங்களும் அங்கே ஒரே மாதிரி தான் வெடிக்கும். அந்த சண்டை சச்சரவுகள் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவே இருக்காது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த விருச்சிக ராசிலாம் ஒரு வீட்டிற்கு ஒருத்தர் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து பொறுத்துக்கிறவே முடியாது. அந்த ரெண்டு பேர் ஒரே ராசி அந்த விருச்சிக ராசியிலலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க படுற கஷ்டத்திற்கு ஒரு முடிவே வந்து கண்டிப்பாக இருக்காது. விருச்சிக ராசி இருப்பவர்களுக்கு எல்லோருக்குமே வந்து கண்டிப்பாக இது வந்து தெரியும். அதனால தான் நம்ம வாழ்க்கையே சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். அந்த ஒரு அனுசரிப்பு ஒரு எதுவுமே வந்து இருக்காது. அவங்க தினம் தினம் சண்டை சச்சரவு இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி விருச்சிக ராசி மாதிரியே இன்னும் வந்து சில ராசி நட்சத்திரங்கள் இருக்குது. அதனால தான் அந்த ஜோசியர்களும் சரி, நமது முன்னோர்களும் சரி, ஆன்மீக பெரியோர்களும் சரி, குறிப்பிட்ட சில ராசி நட்சத்திரங்களை சேர்ந்த இருவர் வந்து இணைவதை வந்து அவ்வளவு நல்லதாக சொல்லவில்லை. இப்போது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நெருப்பு மற்றொரு நெருப்பை வந்து கட்டுப்படுத்தி அடக்க நினைத்தால் அது வந்து எப்படி இருக்கும்? அது வந்து இன்னும் வேகமாகி பல விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அதே போல தான் இந்த ஈகோ, நீயா நானா அப்படின்ற போட்டி வந்து இருந்து கொண்டே இருக்கும். இருவருக்குமே ஒத்து போகவே போகாது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், எப்போ வெடித்து சிதறலாம் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க உறவுக்குள்ளே ஒரு பெரிய விரிசல் வந்து ஏற்பட்டுவிடும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அந்த ஒரு சில ராசி நட்சத்திரங்கள் ஒரே மாதிரி இருக்கும் பொழுது அதை செய்யக்கூடாது அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, அந்த ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் செய்யலாமா வேணாமா அப்படின்னா நம்ம மொத்தமாக வேண்டான்னு சொல்லவும் முடியாது. நம்ம ஒரு சில ராசி நட்சத்திரங்கள் மட்டும் குறிப்பாக ஜோசியர்கள் வந்து வேண்டான்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி அதற்கு காரணம் வந்து நம்ம இப்போ பார்த்தது தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜோசியரிடம் சென்று இந்த ராசி நட்சத்திரம் ஒரே மாதிரி இருக்குது பண்ணலாமா அப்படின்றத நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து முடிவெடுங்க. ஏன்னா திருமண வாழ்க்கை அப்படின்றதே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து போனால் தான் அந்த திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அதனால் வேறு வேறு ராசி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் ஒருவர் நெருப்பாக இருந்தால் மற்றொருவர் தண்ணீராக இருந்து அங்கே வந்து எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் ரெண்டுமே நம்ம சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் பிரச்சனைகளும் ரெட்டிப்பாகும். அதனால தான் நமது முன்னோர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தவிர்த்திருக்கின்றார்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.